மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. ஐபிஎல் கொண்டாட்டம் ஆரம்பிக்கின்ற வேளையில் இப்பொழுது இரண்டாவது போட்டி இன்றைய தினத்தில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மற்றும் ராஜஸ்தான் ராயல் ஆகிய இரு அணிகளுடன் போட்டி ஹைதராபாத்தில் ஆரம்பமாகி இந்த போட்டியை பொறுத்தவரை நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்த ராஜஸ்தான் ராயல் அணி முதலாவதாக தமது அணியை களத்தடுப்பை தெரிவு செய்தனர். அதன் அடிப்படையில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ஆரம்ப துடுப்பாட்டவர்கள் அதிரடியாக ஆடக்கூடியவர்களாக அபிஷேக் சர்மா மற்றும் டிராவிஸ் ஹெட்டுக்கு இடையிலான ஒரு சிறந்த இணைப்பாட்டம் மீண்டும் பகிரப்பட்டது. இருபது பந்துகளில் நாற்பத்தைந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தமை குறிப்பிடத்தக்கது. இதில் அபிஷேக் சர்மா பதினோரு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் ஐந்து ஆ இருபத்தி நான்கு ஓட்டங்கள் பெற்றுக் கொடுத்து ஆட்டம் இழந்திருந்தார். டிராவிஸ் ஹெட் இன்றைய தினத்தில் முப்பத்தோரு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் ஒன்பது ஆறு ஓட்டங்கள் மூன்று ஓட்டங்களாக அறுபத்தி ஏழு ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்திருந்தார். டிராவிஸ் ஹெட் இஷான் கிஷானோடு இரண்டாவது விக்கெட்டுக்காக முப்பத்தொன்பது பந்துகளில் எண்பத்தைந்து ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பகிர்ந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னர் மூன்றாவது விக்கெட்டாக நிதிஷ் ரெட்டி மற்றும் இஷான் கிஷன் இடையிலேயே இருபத்தொன்பது பந்துகள் எழுபத்தி இரண்டு ஓட்டங்கள் விரைவாக பெறப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இணைப்பாட்டம் இதில் நிதிஷ் ரெட்டி பதினைந்து பந்துகள் நான்கு ஓட்டங்கள் நான்கு ஆறு ஓட்டம் ஒன்று ஓட்டங்கள் முப்பது ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க இஷான் கிஷன் இறுதி வரை நாற்பத்தி ஏழு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் பதினொன்று ஆறு ஓட்டங்கள் ஆறு அடங்களாக அதிரடியாக நூற்று ஆறு ஓட்டங்களை பெற்று சதத்தை பூர்த்தி செய்திருந்தார். நிதிஷ் ரெட்டி ஆட்டம் இழந்தை தொடர்ந்து கிளாசனோடு மீண்டும் ஒரு அதிரடியான இணைப்பாட்டம் பகிரப்பட்ட இஷான் கிஷானால் பதினான்கு பந்துகளில் கிளாசன் நான்கு ஓட்டங்கள் ஐந்து ஆறு ஓட்டம் ஒன்று ஓட்டங்களாக முப்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த இந்த நான்காவது விக்கெட்டுக்காக இருபத்தைந்து பந்துகளில் ஐம்பத்தாறு ஓட்டங்கள் பகிரப்பட்டது. முதல் ஆறு பந்துகளில் ஆறு பந்து ஓவர்களில் தொன்னூற்று நான்கு ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். இதன் காரணமாக நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் இருநூற்று எண்பத்தாறு ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். ஆறு விக்கெட்டுகளை இழந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியினை இருநூற்று ஐம்பதுக்கும் அதிகமான நான்காவது தடவை பெறப்பட்ட ஓட்டமாகவும் இந்த ஐபிஎல் வரலாற்றில் இரண்டாவது அதிகூடிய ஓட்டமாகவும் பகிரப்பட்டது குறிப்பிடத்தக்கது. முதலாவது சந்தர்ப்பமாக ராயல் சேலஞ்சர்ஸோடு பெங்களூரில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சன்ரைசர்ஸ் அணி இருநூற்று எண்பத்தி ஏழு ஓட்டங்கள் பெற்றது சாதனையாக இருக்கிறது. பந்து வீச்சை பொறுத்தவரையில் மகேஷ் தீக்ஷனா நான்கு ஓவர்களில் ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து மூ இரண்டு விக்கெட்டுகளையும், தேசார் துஷார் பாண்டே நான்கு பந்து ஓட்டங்கள் நாற்பத்தி நான்கு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளையும், சந்தீப் சர்மா தலா ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தன. ராஜஸ்தான் ராயல் பொறுத்தவரை இருநூற்று எழு எண்பத்து ஏழு ஓட்டங்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டிருந்த வேளை யஷஸ்வி ஜெய்ஸ்வால் ஒரு ஓட்டத்தோடு ஆட்டம் இழக்க சஞ்சு சாம்சன் ஜூரல் ஆகிய இடை இருவருக்கு இடையிலே நான்காவது விக்கெட்டுக்காக அறுபது பந்துகளில் நூற்று பதினோரு ஓட்டங்கள் பெறப்பட்டது. சஞ்சு சாம்சன் முப்பத்தி ஏழு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் ஏழு ஆறு ஓட்டங்கள் நான்கு இடங்களாக அறுபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க அதன் பின்னதாக ரியான் பராக் நான்கு, ரித்திஷ் ராணா நான்கு என அடுத்தடுத்த விக்கெட்டுகளை விழுந்திருந்தன. துருவ் ஜூரல் இருபத்தி மூன்று பந்துகளில் அதிரடியாக நான்கு ஓட்டம் ஒன்று ஆறு ஓட்டம் நான்கு இடங்களாக எழுபது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். சிவம் தூபே சிறப்பான ஒரு துடுப்பாட்டத்தினை எட்மேயரோடு காண்பித்திருந்தார். முப்பத்தி நான்கு பந்துகளில் எண்பது ஓட்டங்கள் இணைப்பாட்டம் இவர்களிடையே பெறப்பட்டது. சிம்ரன் ஹெட்மயர் இருபத்தி மூன்று பந்துகளில் நான்கு ஓட்டம் ஒன்று ஆறு ஓட்டம் நான்கு இடங்களாக நாற்பத்தி இரண்டு ஓட்டங்கள் ஆட்டம் இழக்க சுபம் தூபே பதினோரு பந்துகளில் நான்கு ஓட்டம் ஒன்று ஆறு ஓட்டம் நான்கு இடங்களாக ஆட்டம் இழக்க முப்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்ததோடு ஜப்ரா ஆர்ச்சர் ஆட்டம் இழக்காது ஒரு ஓட்டத்தையும் பெற்றுக் கொடுக்க நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் இருநூற்று நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களை மாத்திரம் பெற்றிருந்தது, ஆறு விக்கெட்டுகளை இழந்து. ஆகவே இந்த போட்டியில் சன்ரைஸ்ஸஸ் ஹைதராபாத் நாற்பத்தி நான்கு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. பந்துவீச்சு சிம்ரன் சிங் ஒரு விக் மற்றும் ஹர்ஷல் பட்டேல் தலா இரண்டு விக்கெட்டுகளையும் அடன் ஷாம்பா, முகமது ஷமி தலா ஒரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தனர். இந்த போட்டியில் சிறந்த ஆட்ட நாயகனுக்கான விருதை பெற்றுக் கொடுத்தார் இஷான் கிஷன். நாற்பத்தேழு பந்துகளில் நூற்று ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாடி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதிலை தாஸ். வணக்கம் சொந்தங்களே.